PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டம் புடையூரில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா கமர்ஷியல் ஒர்க்குக்கு சரியாக இருக்கும். மொத்தம் பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் உள்ளது. மண் பார்த்திங்கன்னா வெள்ளை மண் தான். நிலத்தில் கிணறோ ஃப்ரீ இபி சர்வீஸோ எதுவும் கிடையாது. வெறும் நிலம் மட்டும்தான். கமர்ஷியல் யூஸுக்கு ஆகும். நிலம் பார்த்திங்கன்னா தார் ரோட் ஃபேஸில் அமைந்துள்ளது. இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 17 லட்சம் சொல்கிறாங்க. இந்த நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.